தார் சாலை வசதி ஏற்படுத்த வேண்டி மறியலில் ஈடுபட்ட மலைவாழ் பழங்குடியின மக்கள், பள்ளி குழந்தைகள் உள்பட 300 பேர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். தர்மபுரி மாவட்டம் அரூர் அடுத்த சித்தேரி மலைப்பகுதிக்கு உட்பட்ட அரசநத்தம், கலசப்பாடி, கருக்கம்பட்டி உள்ளிட்ட 7 மலை கிராமங்களில் சுமார் 4500க்கும் மேற்பட்ட மலைவாழ் பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமங்களுக்கு செல்லக்கூடிய சாலை மலையடிவாரத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தூரம் தார் சாலை இல்லாமல் குண்டும் குழியுமாக மண் சாலையாகவே உள்ளது. பள்ளி குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், முதியோர்கள் என அனைவரும் போக்குவரத்து இல்லாமல் சிரமப்படுவதால் தங்கள் பகுதிக்கு தார் சாலை அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி கடந்த 50 வருடங்களாக போராடி வருகின்றனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு 6 மீட்டர் அகலத்தில் சாலை அமைக்க மத்திய அரசின் வனம், சுற்றுச்சூழல், காலநிலை மாசுபாட்டு துறையினர் அனுமதித்த நிலையில் தற்போது வரையில் சாலை அமைக்க பணிகள் எதுவும் நடைபெறவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் பள்ளி குழந்தைகளுடன் கோபிநாதம்பட்டி கூட்ரோடு சாலை மார்க்கத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்பு வருவாய்த்துறையினர், காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி சுமார் 5 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு சாலை மறியல் கைவிடப்பட்டது. குறிப்பாக போக்குவரத்து பொதுமக்களுக்கு இடையூறு செய்வதாகவும் உயரதிகாரிகளின் பேச்சுவார்த்தையை மீறி மீண்டும் சாலை மறியலில் ஈடுபட்டதாகவும் தெரிவித்து அடையாளம் தெரிந்த மற்றும் தெரியாத பள்ளி மாணவர்கள், பெண்கள் உள்ளிட்ட பழங்குடியினர் மலைவாழ் மக்கள் மீது IPC 147, 341, 188 ஆகிய 3 பிரிவின் கீழ் கோபிநாத்தம்பட்டி கூட்ரோடு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.